السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. اللهم طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأن ليس للإنسان إلا ما سعى وأن سعيه سوف يرى. صدق الله مولانا العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லா புகழுக்கும் முழு உரிமையும் வாய்ந்தவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து, இவ்வுலகத்திற்கு அருட்கொடையாக வந்திருந்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், மேலும் குறிப்பாக அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும், நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும், நம்முடைய மனைவி மக்களின் மீதும் என்றென்றும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்கி தந்தருள் புரிவானாக. யாரெல்லாம் ஹஜ்ஜுகள் செய்வதற்காக தயாராகி கொண்டிருக்கின்றார்களோ அவருடைய ஹஜ்ஜினுடைய வேலைகளை இலகுவாக்கி அவர்களை போன்று நாமும் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன் என்ற துவாவோடு இன்றைய நேரத்திலே 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுடைய மதிப்பெண்ணுடைய லிஸ்ட் வெளியாகி கொண்டிருக்கின்றது. ஒரு சில தினங்களுக்கு முன்னால் 11th 12th 11, 12 படிக்கக்கூடிய மாணவர்களுடைய அந்த மதிப்பெண்களுடைய தாள்களும் வெளியாகின. இன்றைய நேரத்தில் இந்த மாணவர்களுடைய நம்முடைய பிள்ளைகளுடைய அந்த சூழ்நிலையை நாம் அறிந்து அவர்களுக்கு தகுந்தாற் போல அவர்களுக்கு கல்வியினுடைய மேம்பாட்டிற்கு என்ன ஒத்துழைக்க வேண்டுமோ அதை ஒத்துழைக்க வேண்டிய ஒவ்வொரு பெற்றோருடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த குழந்தைகள் மதிப்பெண்ணால் அவர்கள் உயரவும் இல்லை, மதிப்பெண்ணால் தாழ்ந்து போகவும் இல்லை என்பதை முதலிலே அந்த குழந்தையினுடைய உள்ளத்தில் நாம் பதிய ஒவ்வொரு பெற்றோர்களும் கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த மதிப்பெண்ணால் எத்தனையோ குழந்தைகள் தன்னுடைய உயிர்களை மாய்த்து கொண்டிருந்தன. சென்ற வருடங்களிலெல்லாம் நாம் பார்க்குகின்ற பொழுது பல குழந்தைகள் தற்கொலைகளுக்கு ஆளாயின என்ற செய்திகளை நாம் அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். அந்த குழந்தையினுடைய தரங்கள் மதிப்பெண்களை வைத்தல்ல, அந்த மதிப்பெண் தான் அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குகின்றது என்றல்ல என்பதாக அந்த குழந்தைகளுக்கு நான் முதலிலே அறிவுறுத்த நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் அந்த குழந்தைகளுடைய திறமை, அதனுடைய வாழ்க்கை நாம் சிறுபிராயத்திலிருந்தே பார்த்து கொண்டிருக்கின்றோம். எந்த விஷயத்திலே நம் குழந்தை ஆர்வமாக இருக்குகின்றது, அந்த குழந்தை இடத்திலே என்ன ஆர்வமாக அவன் செய்கின்றான், அதன் மூலமாக அவனுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு நாம் ஒவ்வொரு பெற்றோர்களும் முனைய வேண்டும் என்பதையே இன்றைய நேரத்தில் நாம் அதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். மதிப்பெண்கள் எடுத்து மாவட்ட லெவலிலே ராமநாதபுரம் மாவட்டத்தை எடுத்துக்கின்ற பொழுது 36.26% அவர்கள் மிகப்பெரிய ஒரு படிப்பு நிலையில் தரத்தை அவர்கள் உயர்த்தியிருக்கின்றார்கள் என்பதை இன்றைய அந்த மாணவருடைய மதிப்பீடு நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. இப்படி ஒவ்வொரு மாவட்டங்களிலும் பல மதிப்பெண்களை எடுத்து முதலிடத்திலே இருக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு நல்ல அறிவுரைகளை வழங்கி அவர்கள் மேற்படிப்பு எந்த துறையிலே அவர்களுக்கு ஆர்வம் இருக்குகின்றதோ அந்த துறையை அவர்களுக்கு நாம் தெளிவுபடுத்த ஒவ்வொரு ஊரினுடைய முக்கியஸ்தர்கள் கடமைப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் இந்த நேரத்தில் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதிலேயும் பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளை நாம் டாக்டராக்க வேண்டும், இன்ஜினியராக்க வேண்டும் என்றெல்லாம் மிகப்பெரிய ஒரு கனவுகளோடு தன்னுடைய குழந்தைகளை படிக்க வைத்திருப்பார்கள். அது ஒரு சில மதிப்பெண்களை எடுத்து நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருந்தாலும் அந்த குழந்தைகளிடத்திலே என்ன நீ ஆக பிரியப்படுகின்றாய் என்பதாக அந்த குழந்தையிடத்திலே முதல் முதலிலே ஒரு ஆலோசனையை கேட்டு அந்த குழந்தையிடத்தில் உள்ள திறமையை நீங்கள் வெளிப்படுத்தி அதன் மூலமாக அந்த குழந்தையுடைய கல்வி தரத்தை உயர்த்த வேண்டும் என்பதையே நாம் இந்த நேரத்தில் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நாம் எடுத்துக்கொள்வோமேயானால், அவர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால் இஸ்லாமியர்களை யாரெல்லாம் முஸ்லிமாகின்றார்களோ அந்த முஸ்லிமான மனிதர்களை எல்லாம் அவர்கள் முரட்டுத்தனமாக வதைப்பதிலே இன்பம் கண்டவர்கள் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். எப்பொழுது அவர்கள் இஸ்லாத்தை தழுவினார்களோ அப்பொழுது ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் உங்களுடைய முரட்டுத்தனத்தை விட்டுவிடுங்கள், நீங்கள் மிருதுவாக வாழுங்கள் என்பதாக ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறவில்லை. ஏனென்றால் அந்த முரட்டுத்தனம் என்பது அந்த முரட்டுத்தனத்தோடு இருக்கக்கூடிய அந்த குணம் அவர்களோடு பிறந்தது, அவருடைய அந்த இரத்தத்தில் ஊறியது. அதை நீங்கள் விட்டுவிடாமல் அதை நீங்கள் நல்ல வழியில செயல்படுத்துங்கள், இஸ்லாத்திற்கு அதை ஊண்டுதலாக பயன்படுத்துங்கள் என்பதைத்தான் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கூறிய செய்தி நமக்கு இந்த நேரத்தில் ஞாபகம் ஊட்டப்படுகின்றது. அதுபோன்று நம்முடைய குழந்தைகளிடத்திலே என்ன திறமைகள் இருக்குகின்றது என்பதை உணர்ந்து அவருடைய திறமையை நாம் வெளிப்படுத்த வேண்டும். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய சகோதரி அவர்கள், சகோதரியான அம்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தன்னுடைய குழந்தை பிறந்தவுடனே அதற்கு நுஅமான் என்று பெயர் வைத்து ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கொண்டு வருகின்றார்கள். அந்த குழந்தையை கொண்டு வந்த உடனே ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கையில் கொடுத்து, உங்களுடைய பரக்கத்தான நாவினால் இந்த குழந்தைக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இந்த குழந்தை வருகாலத்திலே மிகப்பெரிய செல்வ சீமாட்டியாகவும், இந்த குழந்தை மிகப்பெரிய ஒரு கல்விமானாகவும், இந்த குழந்தை எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வுக்கும் அவருடைய ரசூலுக்கும் பொருத்தமாக வாழக்கூடிய பிள்ளையாகவும் அவருடைய சந்ததிகள் அதிகமாக பரக்கத்தாகுவதற்கும் நீங்கள் துஆ செய்யுங்கள் என்பதாக ஹஸ்ரத் அம்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கூறுகின்ற பொழுது ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அம்ராவே, உன்னுடைய சகோதரரான பஷீர் அவர்கள், உன்னுடைய சகோதரரான அர்வா அவர்கள் இந்த இஸ்லாத்திற்காக அவர்கள் தன்னுடைய பொருளை தியாகம் செய்தார்கள், தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்தார்கள். மறுமையிலே அவர்களுக்கு அல்லாஹு தாலா மிகப்பெரிய புகழக்கூடிய சொர்க்கத்தை அவர்களுக்கு கொடுப்பதற்கு இருக்குகின்றான். அப்ப அதுபோன்று உன்னுடைய குழந்தை வாழ வேண்டாமா என்பதாக ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலே கேட்குகின்ற பொழுது, என்னுடைய குழந்தை கல்வியிலும் மிகச் சிறந்தவர்களாக வாழ வேண்டும், அவரின் மூலமாக இந்த உலகத்திலே பல கல்வி மான்கள் உருவாக வேண்டும், அவர்களின் மூலமாக இந்த இஸ்லாம் இன்னும் வலுப்பெற வேண்டும், இந்த இஸ்லாம் வலுப்பெற்று விட்டால் அந்த நன்மையை நான் அடைந்து விடுவேனே யா ரசூலல்லாஹ் என்பதாக ஹஸ்ரத் அம்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்ற பொழுது, அதே போன்று ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இது போன்று துஆ செய்து அவர்கள் பிறகு வாழ்க்கையிலே மிகப்பெரிய குழந்தைகளோடும் மிகப்பெரிய ஒரு சமுதாயத்தோடு அவர்கள் வாழுகின்ற சந்தர்ப்பத்திலே அவர்கள் எல்லா நிலைகளிலும் உயர்ந்தவராக வாழ்ந்தார்கள் என்பதாக வரலாற்றிலே குறிப்பிடுகின்றார்கள். நம்முடைய குழந்தைகளிடத்திலே என்ன திறமைகள் இருக்குகின்றது என்பதை உணர வேண்டும் என்பதைத்தான் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற செய்திகளின் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார்கள். ஒரு தடவை ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞர் அவர் பல செய்திகளை குறிப்பிடுகின்ற பொழுது, ஒரு குழந்தைக்கு ஒரு பெற்றோர் கல்வியை புகுத்தாவிட்டால் அந்த குழந்தையினுடைய சூழ்நிலை எப்படி இருக்கும் என்பதை ஒரு உதாரணமாக அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அந்த குழந்தை எப்படி கண் இருந்தால் எப்படி சரியான பாதையிலே நடக்குமோ, கண் இல்லை என்றால் தட்டு தடுமாறி கீழே விழுந்து பற்களையும் கைகளையும் கால்களையும் உடைத்து கொண்டு வெகு இரத்தத்தோடு அந்த குழந்தை இல்லம் வந்து சேரும் அல்லவா? அது போன்றுதான் ஒரு குழந்தைக்கு நீங்கள் கல்வி அறிவை புகட்ட தவறிவிட்டால் அந்த குழந்தையுடைய நிலைமை இந்த உலகத்திலே சீரழிந்து விடும் என்பதை அந்த பெரியார் இந்த சம்பவத்தின் மூலம் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார்கள். ஒரு தடவை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையிலே ஃபழ்ல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். எப்பொழுதும் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருகிலே ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் அமர்ந்திருப்பார்கள். ஆனால் இந்த நேரத்திலே ஹஸ்ரத் ஃபழ்ல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிந்திருக்கின்றார்கள். ஆனால் சிறு வயதுடையவராக இருக்குகின்றார்கள். அப்பொழுது ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே பால் நிறைந்த ஒரு பாத்திரம் கொண்டு வரப்படுகின்றது. அதை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாலை அருந்திவிட்டு ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தேடுகின்றார்கள். அவர்கள் வரிசையினுடைய கடைசியிலே அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். அப்பொழுது ஃபழ்ல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலே கேட்குகின்றார்கள், நான் எப்பொழுதும் நான் அருந்திவிட்டு அடுத்தபடியாக அபூபக்கர் அவர்களுக்கு கொடுப்பதுதான் வழக்கம், நான் இதை அவர்களுக்கு கொடுக்கவா என்பதாக ஹஸ்ரத் ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலே கேட்குகின்றார்கள். அந்த நேரத்திலே என்னுடைய உரிமையை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன், அதை எனக்கு கொடுங்கள் என்பதாக அவர்கள் அதை வாங்கி பருகுகின்றார்கள். அப்பொழுது ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அங்கு அமர்ந்திருந்த அத்தனை சஹாபாக்களும் பருகிவிட்டு இறுதியாக ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அந்த பாத்திரம் வருகின்றது. அதை அவர்கள் அருந்துகின்றார்கள். இந்த நேரத்திலே ஒரு சபையில் ஒரு சிறியவருடைய ஆலோசனையை கூட கேட்க வேண்டும் என்பதையே ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டிவிட்டு அவர்களிடத்தில் உண்டான அந்த கேள்வியையும் அவர்கள் கூறக்கூடிய அந்த பதிலையும் பெரியவர்களுக்கு தோதுவாக தன்னுடைய உரிமையை விட்டு கொடுக்காத பிள்ளையாக இருக்குகின்றார்கள் என்பதை அவருடைய அந்த திறமையை வெளிப்படுத்துவதற்காக வேண்டித்தான் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற அந்த செய்திகளை கூறிக்காட்டி நம்முடைய குழந்தைகளுக்கு உண்டான அந்த திறமைகளை வெளிப்படுத்தி அவர்கள் எதிலே ஆர்வம் அதிகம் கொள்கின்றார்களோ அந்த துறையிலே அவர்களை நாம் வார்த்தெடுக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த இஸ்லாம் நமக்கு ஆகுமாக்கி இருக்குகின்றது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். 2006 கணக்குப்படி முஸ்லிம்கள் கல்வியினுடைய பொருளாதார நிலையிலே அவர்கள் எந்த அளவிற்கு பின்தங்கி இருக்குகின்றார்கள் என்பதை ஒரு படம் பிடித்து காட்டியது. அதிலே முஸ்லிம்கள் படிப்பறிவு இல்லாதவர்கள் 41% இருக்குகின்றார்கள் என்றும், மேலும் அவர்கள் அதிலே 8ஆம் வகுப்பு வரை படித்தவர்கள் 15% என்றும், +2 வரை படித்தவர்கள் 7.8% என்றும், டிப்ளமா வரை படித்தவர்கள் 4.4% என்றும், பட்டப்படிப்பு படித்தவர்கள் 1.7% மட்டுமே என்பதாக ஒரு கணக்கீடு நமக்கு தெளிவாக கூறி காட்டுகின்றது. மேலும் இன்னும் கூறுகையிலே 38.4% பேர் வறுமையுடைய கோட்டிலே இஸ்லாமியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றும், அதிலே 62% பேர் அடிப்படை வசதி இல்லாமல் வாழுகின்றார்கள் என்பதாக ஒரு கருத்து கணிப்பை 2006ஆம் ஆண்டு எடுத்தார்கள். ஆனால் அன்றைய நேரத்திலே கல்வியில் மட்டுமல்ல, பொருளாதாரத்திலும் எல்லா விஷயங்களிலும் அவர்கள் மேன்மையாக விளங்கியவர்கள் கிறிஸ்தவர்கள் என்பதை அந்த நேரத்தில் அவர்கள் கோடிட்டு காட்டினார்கள். இப்படி நாம் கல்வியுடைய விஷயத்திலே எந்த அளவிற்கு பின்தங்கி இருக்குகின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய பிள்ளைகளை நாம் மார்க்கத்திற்காகவும் மார்க்கத்தினுடைய விஷயத்திலே அதை வார்த்தெடுப்பதோடு மட்டுமல்லாமல் நாம் இந்த உலகத்திற்காகவும் நம்முடைய குழந்தைகளை நாம் தயார் செய்ய வேண்டும் என்பதையே இன்றைய காலத்தில் நாம் இவ்வளவு பெரிய சதவீதத்திலே நாம் தாழ்ந்த இடத்தில் இருக்குகின்றோம் என்பதை நினைக்குகின்ற பொழுது வேதனை தரக்கூடிய விஷயம்தான். நாம் நம்முடைய குழந்தைகளை ஏனோதானோ என்று விட்டுவிடுகின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு நாம் என்ன பாடுபட்டிருக்கின்றோம் என்பதை ஒவ்வொரு பெற்றோர்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். உதாரணத்திற்கு நாம் எடுத்துக்கொள்வோமே ஆனால், ஒரு குழந்தை தன்னுடைய கையில் வைத்து செல்போனை பார்த்து கொண்டிருக்கின்றது. அந்த நேரத்திலே அவனுடைய தாயார் ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வந்து, உனக்கு உன்னுடைய ஸ்கூலுடைய அட்மிஷன் ஃபீஸாக 20,000க்கு மேலே நான் கட்டியிருக்கின்றேன், புத்தகத்தை தூக்கி எறிந்துவிட்டு நீ செல்போனை பார்த்து கொண்டிருக்கின்றாயே என்பதாக அந்த பிள்ளையை பார்த்து அந்த தாய் கண்டிக்குகின்றாள். அந்த நேரத்தில் அந்த குழந்தை சொல்கின்றது, நீ 20,000க்கு எனக்கு ஃபீஸ் கட்டி எனக்கு புத்தகத்தை வாங்கி தந்திருக்கின்றாய், ஆனால் நீ 1 லட்சம் ரூபாய்க்கு செல்போன் வாங்கி இருக்குகின்றாய், அந்த 1 லட்சம் ரூபாய்க்கு வாங்கிய செல்போன் வீணாகிவிடக்கூடாது என்பதற்காக நான் செல்போனை பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்பதாக அந்த குழந்தை பதில் சொல்கின்றது. இப்படித்தான் இன்றைய காலத்திலே நாம் நம்முடைய குழந்தைகள் நமக்கு நேர்முகமாக எதிர்முனையிலே அவர்கள் வாழக்கூடிய சூழ்நிலையை இன்றைய காலத்திலே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இல்லாமல் நம்முடைய குழந்தைகளுக்கு நம்மால் இயன்ற அளவு அவருடைய திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல மதிப்பெண்கள் பெற்ற குழந்தைகளுக்கு மேற்படிப்பு, எந்த படிப்பு அவர்களுக்கு இன்றைய நேரத்திலே உயர்வான படிப்பாக இருக்குகின்றதோ அந்த படிப்பை அவர்களுக்கு ஏற்படுத்துவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதே நேரத்தில் யார் மதிப்பெண்கள் குறைவாகி விட்டார்களோ, மதிப்பெண்கள் எடுப்பதிலே அவர்கள் குறைவாகி அந்த பரீட்சையிலே அவர்கள் தோல்வியடைந்து விட்டார்களோ, அவர்களை நாம் ஊக்கப்படுத்தவும் கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த பரீட்சை என்ன, சென்றால் போய்விட்டது, அடுத்த வருடம் நாம் பாஸாகிக் கொள்ளலாம், நாம் மேற்படிப்பை இன்னும் கொஞ்சம் தரமாக படித்துக் கொள்ளலாம் என்பதாக அந்த குழந்தைகளுக்கு நாம் ஊக்கமும் கொடுக்கவும் நாம் பாடுபட்டிருக்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் இந்த குழந்தைகளுக்கு எத்தனை முறை தோல்வி அடைந்து ஒரு சிலர்கள் வெற்றி கண்டிருக்கின்றார்கள் என்பதை அந்த குழந்தைகளுக்கு உணர்த்தி, அந்த குழந்தையை மென்மேலும் அவர்களுக்கு ஆறுதல் படுத்தி அவர்களை ஊக்குவிக்க நாம் ஒவ்வொருவரும் கடமைப்பட்டிருக்கின்றோம். அதிலே நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் ஒரு வரலாற்று குறிப்பிலே கணக்கெடுக்கின்றார்கள், மின்சாரத்தை கண்டுபிடிக்கக்கூடிய தாமஸ் ஆல்வா எடிசன் என்பவர் 999 முறை அந்த பல்பை கண்டுபிடிப்பதிலே அவர் தோல்வியுற்றார் என்பதை எழுதுகின்றார்கள். லேட்டெக்ஸ் என்ற கெமிக்கலை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு விஞ்ஞானி 16,999 முறை தோல்வியுற்று 17,000 முறைதான் அந்த கெமிக்கலையே அவர் கண்டுபிடித்தார் என்பதாக இணையதளத்தில் நம்மால் காண முடிகின்றது. இப்படி ஒவ்வொரு முறையிலும் நமக்கு தோல்வி வந்தால் தோல்வி என்பது வெற்றியினுடைய ஒரு படி, நாம் வெற்றி பெறுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம் என்பதை அந்த குழந்தைகளுக்கு உணர்த்த நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த நேரத்திலே அந்த குழந்தைகளுக்கு ஒரு உறுதுணையாக இருக்க வேண்டும். அந்த குழந்தை ஏதாவது ஒரு நம்முடைய தகாத பேச்சின் காரணமாகவோ அல்லது நாம் அவர்களை கவனிக்காமல் விட்டுவிடுவதன் காரணமாகவோ அந்த குழந்தைகள் உயிர் மாய்த்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகின்றன. அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நம்முடைய குழந்தைகளை விட்டுவிடாமல் அவர்களை மனதை தேற்றி அவர்களுக்கு ஆர்வமூட்டி இன்றல்லாவிட்டால் நாம் என்றாவது ஒரு நாள் வெற்றி பெறுவோம் என்பதை அந்த குழந்தைகளுக்கு உணர்த்தவும் நாம் ஒவ்வொரு பெற்றோர்களும் கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் இஸ்லாத்திற்காக எத்தனையோ விஷயங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதிலே தற்கொலை என்று நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் தற்கொலை செய்த அந்த மனிதன் நரகம் தான் செல்வான், சுவர்க்கம் புகமாட்டான் என்பதை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியை நாம் இந்த நேரத்திலே ஞாபகப்படுத்துகின்றேன். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தலைமையிலே ஒரு போர் நடைபெறுகின்றது. அந்த போரிலே வீரமாக போராடி பல காபீர்களை கொன்று கொண்டே வருகின்றார். இறுதியிலே அந்த கொன்று கொள்ளக்கூடிய அந்த சஹாபிக்கு அவர் மீது வாள் பட்டு அவருடைய கழுத்திலும் கையிலும் துண்டுபட்டு விட்டது. அந்த இரண்டு நிலையிலும் இரத்தங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அவர் வலியில் துடித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த நேரத்திலே சஹாபாக்கள் எல்லாம் அவரை காப்பாற்றுவதற்கு முயற்சிக்குகின்ற பொழுது அவர் யாரினாலும் அவர்களை காப்பாற்ற முடியவில்லை. அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் இருக்குகின்ற அவர் இறுதியிலே கூறுகின்றார், நான் என்னுடைய உயிரை நான் மாய்த்துக் கொள்ளப் போகின்றேன், இன்னும் சிறிது வெட்டுப்பட்டு விட்டால் என்னுடைய உயிர் போயிருக்கும் என்பதாக அவர் நினைத்து தன்னுடைய கையில் வெட்டப்பட்டிருந்த அந்த அம்பை கொண்டு தன்னுடைய கழுத்தை அவர் லேசாக அறுக்குகின்றார். அவருடைய உயிர் பிரிகின்றது. அந்த நேரத்திலே ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சஹாபாக்கள் எல்லாம் கூறுகின்றார்கள், இந்த சஹாபி இத்தனை காபீர்களை வெட்டி சென்றார், இறுதியிலே அவருக்கு மரண தருவாயினுடைய நேரம் வந்தது. அவருடைய கையும் தலையிலும் அதிகமாக வெட்டுப்பட்டு அவர் துடித்துக் கொண்டிருந்தார். அந்த துடிப்பு தாங்க முடியாமல் தன்னுடைய உயிரை தானே மாய்த்துக் கொண்டார் என்பதாக ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கூறுகின்ற பொழுது ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அவர் நரகவாதி என்பதாக. ஆக தற்கொலை செய்வதற்கு யாருக்கும் இஸ்லாமியர்களுக்கு அனுமதி இல்லை என்பதை இந்த விஷயத்தின் மூலமாக நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. அவர்கள் எந்த நேரத்திலும் சொர்க்கத்திற்கு போக முடியாது என்பதையும் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்தி நமக்கு ஞாபகம் ஊட்டுகின்றது. நம்முடைய குழந்தைகளை எந்தவித தவறான முடிவும் எடுத்து விடாமல் அவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுத்து அவர்களுக்கு ஆர்வமூட்டி அவர்களை ஆசுவாசப்படுத்தி அவர்களை மார்க் விஷயத்திலே எந்தவித அனுசரணையோடு அவர்களை அனுசரிக்க வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுபோன்று எந்த குழந்தைகளிடத்திலே என்ன ஆர்வம் இருக்குகின்றது என்பதை விளங்கி அவர்களுக்கு நாம் செயல்படுத்துவோமேயானால் நிச்சயமாக நம்முடைய குழந்தைகள் மட்டுமல்ல, நம்முடைய சமுதாயம் சீர்பெறுவதற்கு, நம்முடைய சமுதாயத்திலே கல்விமான்கள் அதிகமாவதற்கு இது ஒரு காரணமாக இருக்கும் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொண்டு நம்முடைய குழந்தைகளிடத்தில் உண்டான அந்த திறமையை வெளிப்படுத்தி அவர்களுக்கு உண்டான அந்த போதனையை வழங்குவதற்கு நாம் அனைவர்களும் தயாராகுவோமாக. அப்படிப்பட்ட ஒரு நல்ல பிள்ளைகளை நமக்கு தந்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் சமுதாயத்தை வலுப்பெறுவதற்கு காரணமாக இருப்பதற்கு நமக்கு உதவி செய்வானாக என்பதாக இந்த துஆ செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.